அப்படின்னு.
உங்க நீங்க பேசினதுக்கு அப்புறம் ஒரு லைன் எனக்கு வந்து ஞாபகம் வருது சார். உங்களுக்கு கனெக்ட் ஆகுதான்னு பாருங்க. அந்த ஊருக்காக வாழும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான்.
அது எப்போ கேட்டாலும் எனக்கு சிலுக்கும்.
சார் சத்தியமா சார், இந்த லைன் இப்போ ஏன் எனக்கு வந்து என் வாயிலிருந்து வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது.
அதான் அதான்.
ஆனா உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு அது வந்துச்சு உண்மையா சார்.
நன்றி நன்றி நன்றிம்மா. எல்லாம்
அது உங்க உங்க வாயிலிருந்து ப்ளீஸ், உங்க வாய்ஸ்ல இருந்து அந்த பாட்டு மணிவண்ணன் சாரோடத கேட்டுட்டோம் நாம.
லீக் ஏதாச்சும் விட்டு போயிடும், அதுக்கு தான் நம்ம இருக்கேன்.
அந்த அந்த லைன் மட்டும் பாடுங்க சார்.
ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், அவன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான்.
சார் இதுவே போதும் சார்.
லிரிக் மட்டும்.
ஆக்சுவலி அந்த லைன் நிஜமாவே நீ எனக்கு தோணுச்சு சார் உங்களை பார்க்கும்போது.
நன்றி நன்றி. அந்த பாட்டை எப்போ கேட்டாலுமே எனக்கு அழுக வரும். ஏன்னா எங்கள் அப்பா நாதஸ்வர கலைஞர் தானே சொல்லியிருக்கேன்.
ஆ
அந்த பாட்டில் வந்து எங்கள் அப்பா வந்து உரிமை அடிச்சிருப்பார், தப்பு அடித்து ஆடுவார் அந்த படத்துலையே.
இந்த இந்த படத்துல.